ஐயப்பனின் மகரஜோதி தரிசனம். பல லட்சம் பக்தர்கள் ஒன்று கூடி sabarimala சன்னிதானத்திலும் 18 மலைகள் கூடிய அந்த ஐயப்பனின் பிரதேசங்களிலும் நின்று காண தவம் கிடக்கும் ஒரு அற்புத காட்சி. தை மாதத்தின் முதல் நாள் மகர சங்கராந்தி என கொண்டாடப்படும் அன்றைய தினத்தன்று ஜோதி வடிவாக பொன்னம்பல மேட்டில் காந்த மலையில் ஐயப்பன் 3 முறை தரிசனம் தருகிறார் என்பது ஐதீகம். அந்த நேரத்தில் வானத்தில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களும் மறைந்து ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டுமே தெரியும் என்றும் அந்த ஒரு நட்சத்திரம் தான் ஐயப்பன் என்பதும் அங்குள்ள நம்பிக்கை. மகர விளக்கு எனவும் makara jyothi எனவும் கொண்டாடப்படும் இந்த விழா ஐயப்பனின் தனிப்பெரும் விழா. மகிஷாசுரன் அப்படிங்கிற அசுரன் அழிக்கப்பட்ட பிறகு அவன் தங்கையான மகிஷி பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் இருக்கிறாங்க. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தையால தான் தனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்னு வேண்டிக்கிறவும் செய்றாங்க. மோகினி அவதாரத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவை பார்த்து சிவன் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இதன் மூலம் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை தான் மணிகண்டன் என்று அழைக்கப்படக்கூடிய ஐயப்பன். கானகத்துல அந்த குழந்தை தனியா கிடக்கும் போது அங்கு வந்த பாண்டிய குலத்தை சேர்ந்த பந்தள ராஜனான ராஜசேகரன்ட்ட அந்த குழந்தை தென்படுது. கழுத்தில் மணியோடு இருந்ததனால் மணிகண்டன் என்றும் அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறாரு. வளர்த்துட்டு வர்றாரு. மணிகண்டன் வந்தப்புறம் அவருக்கு இன்னொரு ஆண் குழந்தை பிறக்குது. அரசிக்கு இரண்டாவதாய் பிறந்த அந்த குழந்தை மேல ரொம்ப ஆசையும் அவாவும் அன்பும் பொங்கி வழியிறதுனால புலிப்பால் கொண்டு வர சொல்லி ஐயப்பனை காட்டுக்கு அனுப்புறாங்க. புலிப்பால் கொண்டு வர போன அந்த பாலகன் மகிஷியை வதம் செய்து தன் பிறவி பயனை முடிக்கிறார். sabarimala யில் சாஸ்தாவாக இருந்து அருள்கிறார். ஐயப்பனோட அப்பா பந்தள தேசத்து மன்னர் தானே கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன பாண்டிய மன்னர் அப்படின்னு கேக்குறீங்களா? பாண்டியர்கள் ஆட்சி செய்து வந்த மதுரை பகுதியில திருமலை நாயக்கர் போரின் போது விரட்டி அடிக்கப்பட்ட மன்னர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் ராமநாதபுரம், தென்காசி இந்த பக்கமெல்லாம் குடியேறி அப்படியே மெது மெதுவா திருவிதாங்கூர் சமஸ்தானம் பக்கம் போறாங்க. அங்க இருக்கக்கூடிய திருவிதாங்கூர் மன்னர் இந்த குலத்தை சேர்ந்தவர்களுக்கும் நாட்டுரிமை கொடுத்து அரசுரிமை கொடுத்து ஆளச் சொல்கிறார். அப்படி அந்த வழியில் வந்தவர்தான் இந்த மன்னன் ராஜசேகரன். ஐயப்பனின் வளர்ப்பு தந்தையாக இவர் அறியப்படுகிறார். ஐயப்பன் sabarimala சென்ற பிறகு அவருக்கான ஆபரணங்களையும் செய்து கொடுத்தது இந்த மன்னர் தான். ஐயப்பன் கோவில்ல நடக்கக்கூடிய அந்த மகரஜோதி விழாவில் இரண்டு விஷயங்கள் முக்கியமா பார்க்கப்படுது. பந்தளத்திலிருந்து வரக்கூடிய அந்த திருவாபரண பெட்டி, ஐயப்பனுக்கு அதில் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் சாற்றி கற்பூரம் காட்டப்பட்ட பின்னர் அவருக்கு நேர் எதிரில் இருக்கும் பொன்னம்பலமேட்டில் 3 முறை ஜோதியின் வடிவாக ஐயப்பனை காண்கிறார்கள் பக்தர்கள். கற்பூரம் காட்டும் அதே தருணத்தில் வானத்தில் கிருஷ்ண பருந்து வட்டமிடுகிறது. வானத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரங்களும் மறைந்து ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டுமே தெரிகிறது. அது மகர ஜோதி எனவும் மகர விளக்கு எனவும் கொண்டாடப்படுகிறது.
இந்த இரண்டு பேர்கள்லையும் இந்த வானில் தெரியக்கூடிய நட்சத்திரம் மற்றும் பொன்னம்பலமேட்டில் தெரியக்கூடிய ஜோதி, இது இரண்டையும் சேர்த்து பக்தர்கள் ஐயப்பனாகவே பாவித்து வணங்கி வழிபாடு செய்கிறார்கள். இந்த மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தை மாத பிறப்பை ஒட்டி நடக்கக்கூடிய மகரஜோதி விழாவுக்கு 2 நாள் முன்னதாக பந்தளத்திலிருந்து அந்த திருவாபரண பெட்டி கிளம்பி வருது. பந்தள அரண்மனையில கருடன் வட்டமிட்ட பிறகுதான் இந்த நிகழ்வு அங்க தொடங்குது. கருடன் வட்டமிடாம இந்த திருவாபரண பெட்டி அரண்மனையிலிருந்து கிளம்புவது கிடையாது. இந்த கருடன் கிருஷ்ண பருந்து அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கிருஷ்ண பருந்து தான் அந்த ஐயப்பனின் அணிகலன்களுக்கு காவலாக இருக்கிறது என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்றளவும் இந்த திருவாபரண பெட்டி கிளம்பும் போது கிருஷ்ண பருந்து பல்வேறு இடங்கள்ல தரிசனம் கொடுக்கும் போது பக்தர்கள் மெய்சிலிர்த்து மெய்மறந்து வணங்குவதையும் வழிபடுவதையும் நம்மால் காண முடிகிறது. ஐயப்பனோட இந்த மகர ஜோதி தரிசனம், ஜோதி தரிசனம் யாருக்காக கொடுக்கிறாரு, எதற்காக கொடுக்கிறார் அப்படின்னா, ஐயப்பன் இந்த மகிஷியை வதம் பண்ண கானகம் புறப்பட்டு கானகம் வந்து சேர்ந்த பின்னர் அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் ஒன்னா கூடி ஐயப்பனை பூஜித்து கற்பூர ஆரத்தி காட்டி வழிபட்டதாகவும், அந்த கற்பூர ஆரத்தி காட்டப்பட்ட பின்னர் ஐயப்பன் ஜோதி வடிவாக காட்சி தருகிறார் என்பது அதன் நம்பிக்கை. இந்த sabarimala யில் இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கு விரதம் இருப்பதனால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன? நினைக்கும் வரம் கிடைக்கும், கேட்டதையெல்லாம் தருகிறார் அந்த கலியுக வரதன் அப்படின்னு எல்லாம் பக்தர்கள் பரவசத்தோட நம்புறாங்க. பலருக்கும் நம்ப முடியாத பல ஆச்சரியமான நிகழ்வுகள் அவர்கள் வாழ்க்கையில் நடந்திருப்பதனால் தான் வருஷ வருஷம் இந்த ஐயப்பனுக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. அதென்ன இருமுடி? 2 முடிகள், ஒன்று ஐயப்பனுக்கு, இன்னொன்னு அடியவருக்கு. அதாவது ஐயப்பனுக்கு சாத்தப்படக்கூடிய அந்த பூஜை பொருட்கள், அபிஷேக பொருட்கள், முக்கியமா இருக்கக்கூடிய நெய் தேங்காய், இதெல்லாம் கொண்டது ஒரு பையாகவும், பக்தர்களுக்கு தேவையான உணவு உடையை கொண்டது மற்றொரு முடியாகவும் கருதப்படுது. இந்த 2 முடிகளையும் கொண்டுதான் ஐயப்ப பக்தர்கள் sabarimala க்கு செல்வது வழக்கம். நன்மை தீமை அப்படிங்கிற அந்த 2 விஷயங்கள் தான் இந்த 2 முடிகள். இந்த இரண்டையும் கொண்டு போய் ஐயப்பன் பாதத்தில் சேர்த்து விட்டு சரியோ தப்போ, நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் நீ பார்த்துக்கொள் என் வாழ்க்கை அப்படின்னு பக்தர்கள் அர்ப்பணிச்சுட்டு வர்றதாகவும் இந்த இருமுடிக்கு பின்னாடி ஒரு ஆன்மீக கருத்தும் இருக்கு. ஹரிஹரசுதன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஐயப்பனுக்கு பிரதானமாய் பக்தர்கள் கொண்டு செல்வது நெய் தேங்காய். முக்கண்ணோட இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் சிவனின் அம்சமாகவும் அதில் ஊற்றப்படும் நெய் மகாவிஷ்ணுவின் அம்சமாகவும் கருதப்படுது. ஹரிஹர சுதனுக்கு இந்த சிவ விஷ்ணு அம்சம் கொண்ட தேங்காய் மற்றும் நெய்யின் கலவையை நெய் தேங்காயா தலையில் உள்ள இருமுடியில் சுமந்து பக்தர்கள் நடந்து வந்து ஐயப்பனுக்கு அதை காணிக்கையாக்கி அருபெரும் மருந்தாகவும் வீடுகளுக்கு எடுத்து செல்கின்றனர். இந்த நெய்யை சரியா பராமரிச்சோம் அப்படின்னா இந்த நெய் பல நாட்களுக்கு கெடுவதில்லை எனவும் நம்பப்படுகிறது.